அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, two day serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரேன், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜானுவை பிடிக்குமா, இல்லை இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌதம் வந்து இலக்கியாவை நடந்த விஷயத்த சொல்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது எந்த ஒரு வாய்ப்புமே கொடுக்கல. இலக்கியாவோட மாமாவை ஃபோன் பண்ணி கௌதம் கிட்ட விசாரிக்கும் போது இலக்கியாவோட அம்மாவுக்கு இப்படி தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லும்போது நம்மளோட கௌதம் வந்து உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இலக்கியா கிட்ட சாரி மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் அப்படி ஒரு பக்கம் இருந்தாலே நம்மளோட இலக்கியா வந்து அவர் செஞ்சு காட்டின விஷயத்தை திரும்பவும் சொல்லி காட்டுறாங்க. அதான் அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட கௌதம் மன்னிப்பு கேட்ட பிறகு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லும்போது இனிமேல் வந்து அஞ்சலியை சேர்த்து வைக்கிறத ஒன்று, கார்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்கிறது சாவடிக்கிறத ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்ல போயிட்டு கௌதமுக்கு ஒரே ஷாக்கிங் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட கௌதமோட உண்மையான அம்மாவான ரேவதியே நம்மளோட எஸ்எஸ்கே வந்து கடத்திட்டு போய் கொல்ல முயற்சி பண்ணுறாங்க. அப்படி கொல்ல முயற்சி பண்ணும்போது நம்மளோட ரேவதி அம்மா வந்து தப்பிச்சு வந்து ரோட்டில் வந்து மயக்கம் போட்டு விழுறாங்க. நம்மளோட இலக்கியா போயிட்டு ரேவதி அம்மாவை காப்பாற்றிட்டு கூப்பிட்டு போக போகிறாங்க வீட்டுக்கே திரும்பவும். இனிமேல் வர அடுத்தடுத்த எபிசோடில் எல்லாமே ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் தாங்க சீரியலை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இப்போது வந்து ரேவதி அம்மா வந்து வெளியே வந்ததும் திரும்பவும் இலக்கியா திரும்பவும் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இனிமேல் வந்து ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.